வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ப்ளஸ் டூ தேர்வு ஆரம்பம். நான் துணிச்சலாக வெற்றியுடன் எழுதி பாஸ் பண்ணுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு நான் நிகழ்ச்சிக்கு வருகிறேன். இப்பொழுதுள்ள சூழலில் வந்து மாணவர்களாகிய நீங்கள், நான் வந்து என்னுடைய இதை பற்றி ஒரு சிறு சிறு குறிப்பு சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் எனக்கு வாசிக்கும் பழக்கம் இருக்குது. அந்த வாசிக்கும் பழக்கத்தினால் ஏற்பட்ட என்னுடைய முதல் புத்தகம் எளிது எளிது ஐஏஎஸ் தேர்வு என்ற புத்தகம் எழுதியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் அதை வெளியிட்டேன். ஒரு வாசிக்கும் தலை குனிந்த வாசிப்பு எந்த அளவுக்கு தலை நிமிர வைத்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்றாக சான்றாக இருக்கலாம். அதாவது என்னுடைய என்னுடைய நான் ப நூலகத்தை சென்று படித்தது மாணவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு எனக்கு பயன்பட்டது. அதற்காகத்தான் பெற்றோர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இன்றைக்கு அதாவது வந்து ப படிப்பதை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவும் கிடையாது. எல்லா படிப்புகளுமே உயர்ந்த படிப்பு தான். படிப்புகளை பொறுத்த வரைக்கும் இதுதான் உயர்ந்தது தாழ்ந்தது என்று எதுவுமே கிடையாது. அதாவது படிப்பு என்பது ஒரு மதிப்பெண் கூட ஒரு அளவுகோல் தான். அதில் வந்து மார்க் இவ்வளோ தான் வாங்கணும், அவ்வளோ தான் வாங்கணுங்கிறது மாணவர்களை திணிக்க வேண்டாம். அவர்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு இன்றைய சூழலில் மாணவர்களுக்கு எல்லாம் எல்லாம் அதாவது இன்றைக்கு எப்படி பிள்ளைகள் இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா, முப்பது வயசில் தெரிஞ்ச விவரத்தை இன்றைக்கி பன்னெண்டு வயசில் தெரிந்து கொண்டிருக்கிறான். அதனால் வந்து ஓரளவுக்கு அவனுக்கு விவரங்கள் ஓரளவுக்கு நன்றாக புரிகிறது. அதனால் மார்க்கை வச்சு அவனை மார்க் வாங்குன்னு சொல்ல வேண்டாம். மதிப்பெண் என்பது ஒரு அளவுகோலை தவிர அவன் எந்த மார்க் வேணாலும் வாங்கட்டும். அதாவது பத்தாவது முதல் மார்க் வாங்குகிற பையன் பன்னெண்டாவதுல வாங்குறதில்லை, பன்னெண்டாவதுல முதல் மார்க் வாங்குறவன் கல்லூரியில் கோல்டு மெடல் வாங்குறது வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து அந்த கல்லூரிக்கு போ போய் தான், அதாவது மதிப்பெண் என்பது எந்த விதத்தில் வேணாலும் வாங்கலாம். அதாவது இன்றைக்கு மதிப்பெண் ஒரு அளவுகோல் தான் தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. அதனால் வந்து இன்றைக்கி நான் வாசிக்கும் பழக்கம் எதற்கு பயன்படுகிறது என்று கேட்டால், நம்ம பிள்ளைகளுக்கு வழிகாட்ட பயன்படுகிறது. அதுதான் நான் செஞ்சேன். அதாவது ஐம்பது ஆண்டுக்கு முந்தி பெரியார் சொன்னது, தந்தை பகுத்தறிவினுடைய தந்தை பெரியார் சொன்னது, மாணவர்கள் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும், பெற்றோர்கள் நூலகம் செல்ல வேண்டும் என்று சொன்னார். அவர் எதுக்கு சொன்னார் கேட்டீங்கன்னா, நூலகத்துக்கு போய் படிக்கின்ற பொழுது உங்கள் பிள்ளைகளுக்கு வழிகாட்டுவதற்கு நிச்சயமாக பயன்படும். அதுதான் ஒரு அரை மணி நேரம் விளையாட்டாக போய் படியுங்கள். நான் விளையாட்டாகத்தான் படித்தேன். பதிமூணு வயசில் எனக்கு வாசிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நான் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக எனக்கு வாசிக்கும் பழக்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாசிப்பினால் பிள்ளைகளுக்கு வழிகாட்ட முடிந்தது. இப்பொழுது நான் வந்து என்னால் எனக்கு முடிந்த ஒரு பத்தாயிரம் பேருக்கு வழிகாட்டுதல் செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் பெற்றோர்களாகிய நீங்கள் தயவு செய்து வாசிக்கிற பழக்கத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு பிள்ளைகள் வந்து நம்மளை விட தாண்டி, அதாவது நம்ம நமக்குள்ள நம்ம பிள்ளை நம்ம நம்மளை விட திறமைகள் நம்ம பிள்ளைகளுக்கு அதிகம், நம்ம பிள்ளைகளை விட நம்ம பேர பிள்ளைகளுக்கு திறமைகள் அதிகம். அந்த பிள்ளைகளுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் மிக கடினம். அந்த அளவுக்கு பிள்ளைகள் அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் பொங்கலுக்கு என்னுடைய தஞ்சாவூரில் என்னுடைய பேத்தியை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அவள் ஒரு க எனக்கு போன உடனே, தாத்தா எனக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் பேச்சு போட்டி கலந்துக்கிறதுக்கு தாத்தா பட்டினப்பாலை பற்றி குறிப்பு வேணும்னு கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக போயிட்டுது. அதாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறவளுக்கு அந்த பட்டினப்பாலை தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ரெண்டாவது படிக்கிற பொண்ணு பேத்தி பட்டினப்பாலை குறிப்பு கொடுன்னு கே கேட்டிருந்தா. நான் ஒரு நிமிஷம் த கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஏன்னா திடீர்னு இந்த இவ ரெண்டாவதுக்கு இந்த சப்ஜெக்ட் இருக்குமான்னு தெரியல. அப்புறம் பா நிதானித்து அவளுக்கு பட்டினப்பாலை பற்றி குறிப்பு எழுதி கொடுத்தேன். அந்த குறிப்புகளை எடுத்துகிட்டு பேச்சு போட்டில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று வந்துட்டா. அதாவது ஒரு ரெண்டாவது படிக்கிற பிள்ளைகிட்ட கூட நான் ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் வாசிக்கும் பழக்கம் இருந்தும் நான் திணற வேண்டியதாக போயிடுது. இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்கள் வந்து அவசியம் விளையாட்டாக டெய்லி அரை மணி நேரம் படிக்கிறது தான் பகுத்தறிவுடைய தந்தை சொன்னது. இன்றைக்கி எவ்வளோ பெரிய மிக பொருத்தமாக இருக்கிறது என்று நீங்களாம் பார்க்கலாம். அதற்காகத்தான் வாசிக்கிற பழக்கத்தை தயவு செய்து எல்லோரும் ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் வாசிக்கிற பழக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தது வந்து அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ, அவங்களுக்கு கனவு என்னவோ, அவங்க எந்த கனவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கனவு நிறைவேறுவதற்கு அவங்களுக்கு வழிகாட்டினா நீங்கள் போதும். அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, பெற்றோர்களாகிய நீங்கள் ஒரு அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ன படிப்பு தான் உயர்ந்தது என்று மாணவர்கள் சொல்ல வேண்டாம். ஏன்னா நமக்கு உயர்ந்ததாக இருக்கும், அவன் பையன் வேறு ரூட்டில் இருப்பான். அவனுக்கு அவனுக்கு தகுந்த அவன் என்ன கேட்குறானோ அதுக்கு சரியாக வழிகாட்டினால் அவன் பெரிய சாதனையாளராக மாறுவான். அதாவது ஒரு சென்னையை சேர்ந்த சென்னையை சேர்ந்த சாலை கிராமத்தில் லிடியன் நாதஸ்வரம் என்ற பையன், அவனுக்கு ரெண்டு வயசில் இசையில் ஈடுபாடு. அவங்க அப்பா என்ன செஞ்சார், அவருக்கு இசைக்கருவிகள் வேண்டிய இசைக்கருவிகள் பூரா வாங்கி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு வயசாச்சு. எட்டு வயசு வரைக்கும் புத்தகத்தை நல்ல அந்த வா வாசிக்கிறப்ப அந்த இது அந்த இசையை வாசிக்கிறத பழகிட்டான். பழகின பிறகு அவனை என்ன செஞ்சாங்க, ஏஆர் ரஹ்மானுடைய இசைப்பள்ளியை கொண்டு சேர்த்தாங்க. அந்த பையனை சேர்த்து நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு பதிமூணு வயசில் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் ஒரு இசை போட்டி நடந்தது. அந்த இசை போட்டியில் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட the world best அவார்டும் பத்து கோடி பரிசையும் தட்டி கொண்டு வந்திருக்கிறான். ஒரு இசையை பற்றி இப்போ நம்மளாம் இசையை கற்றுக்கணும்னா என்ன நினைப்போம், ஏன்னா பாட்டு பாட நிற்கிது, இது கூத்தடிக்க நிற்கிது, இப்படித்தான் பேசி நம்ம அவமானப்படுத்துவோம். அது இசையாக இருந்தாலும் எதையாக இருந்தாலும் அவங்க முழு ஈடுபாடோடு அவங்க அப்பா ஆதரவு, அவங்க ஆசைக்கு அவனுடைய கனவுக்கு அவங்க வழிகாட்டினாங்க. அந்த பையன் பத்து கோடி ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்துட்டான். அதாவது இரண்டு கைகளிலும் பேனா இரண்டு விதமாக வாசித்து அந்த அரங்கத்தில் உள்ளவர்கள் பூரா எழுந்து நின்று அந்த கரவொலி அடங்குவதற்கு மூன்று நிமிஷம் ஆச்சாம். அவ்வளோ அவ்வளோ பெரிய அந்த இசைக்கு அவ்வளோ பெரிய மகிமை இருந்திருக்கு பாருங்கள். பத்து கோடி ரூபாய் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போனால் கூட முப்பது வருஷம் வேலை செஞ்சால் கூட ரெண்டு கோடியை தொட முடியாது. அதாவது நம்ம என்ன செய்கிறோம், சம்பளம் வாங்குவதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்குறோம். பிள்ளைகள் பேக்கேஜாக வாங்குவதற்கு நம்ம பத்தாயிரம் சம்பளம் வாங்குவதற்கு வழி பண்ணுறோம். இப்போ நம்ம பிள்ளைகள்லாம் பத்து லட்சம் வாங்குவதற்கு பேக்கேஜ் வாங்குவதற்கு வழி செய்யுது. அவனுடைய கனவு என்ன தெரியுமா, எலான் மஸ்க்கு அவருடைய ப்ராஜெக்டில் நிலவுக்கு போகிற ப்ராஜெக்டில் அங்கே சென்று வாசிக்க வேண்டும் என்று ஒரு கனவு இருக்கிறதாம். பாருங்கள் எப்படி பிள்ளைகள்லாம் எந்த அளவுக்கு நினைக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி பிள்ளைகளுடைய ஆர்வம் நமக்கு அவனுக்கு ஈடு கொடுக்க முடியாது. அதால் பிள்ளைகளுக்கு நாம் விவரம் சொன்னோம்னா ஓரளவுக்கு நாம் ஏதாவது வழிகாட்டணும்னா படித்து தான் அவனை படித்தா மட்டும்தான் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சாதான் அடிப்படை சொல்லிக் கொடுத்தா போதும். நீங்கள் சப்ஜெக்ட்டுக்கு வர சொல்லலை, அவனுக்கு அடிப்படை சொல்லிக் கொடுத்தா போதும். இப்போ விளையாட்டுனா என்ன நினைப்பீங்க? பிள்ளைகள் விளையாட்டுனா நம்ம என்ன சொல்கிறோம்? விளையாடாதா, படி படி படி, எப்பொழுதும் அதுதான். ஏன்னா விளையாடுற பிள்ளைகளுக்கு அந்த விளையாடுற பிள்ளைகளுக்கு அவ்வளவு, அதாவது செஸ் விளையாட்டுங்கிறது மூளைக்கு சரியான பயிற்சி. அந்த விளையாட்டுகளை இந்த குகேஷுங்கிற பையன், சென்னையை சேர்ந்த பையன், அந்த ஆறு ஏழு வயசில் அவங்க அப்பா வந்து என்ன செஞ்சார், அவன் ஆசைக்கு இணங்க செஸ் போர்டு வாங்கி கொடுத்தார். அந்த செஸ் போட்டியில் அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு சின்ன வயசில் அவன் வந்து கிராண்ட் மாஸ்டர் ஆனான். அடுத்தது பதினெட்டு வயசில் உலக செஸ் சாம்பியன் சிங்கப்பூர் நடந்த சாம்பியன்ஷிப்பில் கலந்துக்கிட்டு முதல் பரிசு வாங்கினா கிட்டத்தட்ட அஞ்சு கோடியே ஏழு லட்சம் சம்பாதிச்சிருக்கான். பதினெட்டு வயசில் இருபது கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கான். எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது வந்து இருபது கோடிங்கிறது நாம் நினச்சி பார்க்கணும். இருபது கோடி, ஒரு கோடிக்கு எத்தனை சைபர் என்றே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த பிள்ளைகள் எல்லாம் இளம் வயசில் பதினெட்டு வயசுல இருபது கோடி சம்பாதிச்சிருக்கான். அவங்க அப்பா வந்து டாக்டரு, அவங்க அம்மா வந்து அம்மா வந்து நுண்ணுயிரியல் நிபுணத்துவம் பெற்றவங்க. அவர் என்ன செஞ்சிருக்காரு, அப்பா வந்து அந்த டாக்டர் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அந்த பையனுக்காக வெளிநாட்டுக்கு அழைச்சிட்டு போகணும், அடுத்த மாநிலத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக வேலையை விட்டுவிட்டு பையனுக்காக ஒத்தாசை பண்ணியிருக்கிறார். ஒரு டாக்டராக இருக்கிறவங்க ஏன்னா விளையாட்டுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். விளையாட்டில் வந்து நம்ம என்ன விளையாட்டுனா நம்ம ஒத்துக்க மாட்டோம். எந்த துறை அவன் விருப்பப்பட்ட துறையை அவன் எடுத்துக்கிட்டான். இன்றைக்கி பாருங்க, ஒரு இருபது கோடி ரூபாய் சம்பாதிச்சு வந்துட்டான். அதாவது என்ன ஆசைப்படுறாங்களோ, என்ன கனவு பண்ணுறாங்களோ அதை பெற்றோர்கள் தயவு செய்து உங்கள் ஆசைகளை திணிக்காதீர்கள், அவன் விருப்பத்துக்கு விட்டு விடுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைலேஷுங்கிற பையன், விருதுநகரில் இலந்தை குளம். அந்த பையனுடைய ஆசை, அவங்க அப்பா வந்து ஒரு சலவை தொழிலாளி. அந்த பையன் என்ன செய்யறான், ஒன்பதாவது படிக்கிற பையன் தான். அந்த பையனுக்கு வந்து விளையாட்டு சம்மந்தமாக அந்த மொபைலில் விளையாடுறது அவனுக்கு பிடிக்கும். இப்போ நம்மளாம் என்ன சொல்லுவோம், மொபைலை வச்சுட்டு விளையாண்டானா என்னடா தினைக்கும் நோண்டிக்கிட்டே இருக்கேன்னு கேட்போம், இதே வேலை பார்க்குறேன்னு கேட்போம். ஏசுவோம், நம்ம கிராமத்துலேயும் சரி நகரத்துலையும் சரி எப்போ பார்த்தாலும் செல்லை வச்சுக்கிட்டு விளையாண்டுருக்கேன்னு சொல்லுவோம். அந்த பையன் பாருங்கள், அதில் விளையாண்டுட்டே இருந்தான். அவன் விளையாட்டு அந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு விளையாட்டுக்கான ஆப்களை தயார் பண்ணான். அந்த ஆப் அந்த ஆப் வந்து வெளிநாட்டு நிறுவனம் வாங்கிச்சு. அதை பார்த்த உடனே அமேசான் கம்பெனி அவனை அழைச்சி வந்து விளையாட்டுக்கான ஆப்களை தயார் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அதாவது அந்த அவனுக்கு ஒரு ஆசையை பாருங்கள், அந்த அந்த ஆசை அதான் விளை அதாவது எந்த துறையாக இருந்தாலும் பிள்ளைகள் சாதனை பண்ண முடியும் என்பதற்கு இதெல்லாம் விளையாட்டு கற்றுக்கிட்டால் அந்த விளையாட்டுக்கான ஆப்களை தெரியும் போது அந்த கம்பெனி நிறுவனமே நிறுவனமே இப்போ அவனுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குது. அதில் என்ன துறை என்று பார்க்க வேண்டாம். அதாவது மாணவருடைய கனவு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அடுத்தது வந்து சிஏ படிக்கணும், ஏதாவது டிகிரி படிச்சுட்டு ஐஏஎஸ் கலெக்ட் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசை இருக்குது. அவன் ஆசைப்படும் போது நீங்கள் என்ன செய்யணும், பெற்றோர்களாக நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கான வழிமுறையை அவனுக்கு ஆலோசனை சொல்லி அடிப்படை செஞ்சு கொடுத்தா போதும். ஒன்றுமில்லை. இப்போ உதாரணமாக ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்றான். நாம் பெற்றோர் என்ன சொல்லுவோம்? ஐஏஎஸ்லாம் பெரிய படிப்புடா, அதெல்லாம் கஷ்டமாக இருக்கும், முடியாது, ஆங்கிலம் தெரியணும், அதெல்லாம் நம்மளால் எழுதி பாஸ் பண்ண முடியாதுங்கிறவங்க தான் அதிகம். வழிகாட்ட யாரும் ஆள் இல்லை. அவன் படிக்க தயாராக இருக்கிறான். அவனுக்கான ஆலோசனைகளை சொல்வதற்கு நீ சொன்னால் போதும், அவன் படிச்சிருவான். ஐஏஎஸ்னால் என்ன, அது எப்படி இருக்குங்கிறத ஓரளவுக்கு பேசிக்க தெரிஞ்சுக்கங்க. ஐஏஎஸை பொறுத்த வரைக்கும் யூபிஎஸ்சி என்ன சொல்கிறது என்று கேட்டால், அதாவது நல்ல கல்வி பெற்ற ஒருவரால் எவ்வித சிறப்பு பயிற்சியும் இல்லாமல் ஐஏஎஸ்ஐ வெற்றிகரமாக படித்து பாஸ் பண்ணிவிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வகுப்பு, இது பத் அஞ்சு ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வரைக்கும் புத்தகத்தை ஆழமாக படிக்க வேண்டும். எந்த கோணத்தில் எப்படி கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தயாராக இருக்க வேண்டும். கடின உழைப்பு வேணும். முதல்ல என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை வேண்டும். இப்போ பேப்பரை வாசிக்கிற பழக்கம் வேணும். இதை கற்றுக்கிட்டால் போதும். வேறு நீங்கள் இதை சொல்லிக் கொடுத்தா போதும். அவனை செஞ்சு கொடுத்து அவனுக்கு சரியாக வழிகாட்டினா அந்த பிள்ளைகள் மிக சாதனையாளராக வருவாங்க. ஏன்னா ஐஏஎஸ் என்பது அந்த அந்த ஒரு அதாவது வாசிக்கிற பிள்ளைகள் தான். அதாவது போட்டித் தேர்வு எதிர்கொள்கிற மாணவர்கள் எல்லாருமே பேப்பரை வாசிக்கிற பழக்கம் இருந்தால் மட்டும்தான் அது ஈஸியாக சாத்தியப்படும். இறையன்பு கூட அதை தான் சொல்கிறார். போட்டித் தேர்வுக்கு எழுதுகிற மாணவர்கள் வாசிக்க பழக்கம் அவசியம் தேவைங்கிறார். இன்றைக்கு நான் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக வாசிக்கும் பழக்கத்தினால் மட்டும்தான் என்னால் இந்த புத்தகம் எழுத முடிந்தது, என்னுடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்ட முடிந்தது. அதற்குத்தான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் அடிப்படை வாசிக்கும் பழக்கம். அந்த வாசிக்கும் பழக்கம்தான் நுண்ணறிவு, நினைவாற்றல், ஆய்வுத்திறன், மொழித்திறனை வளர்த்துக்கலாம். அந்த இந்த எல்லா போட்டித் தேர்வுக்கும் அடிப்படை இதுதான். இது தெரிஞ்சுக்கிட்டால் நம்முடைய பிள்ளைகள் மிக உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. அடிப்படை சொல்லிக் கொடுங்க, வேறு ஒன்றும் செய்ய வேணாம். இன்றைக்கி இன்ஜினியரிங் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொன்னால் என்ன செய்வீங்க? நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவன் ஒன்று சொல்லுவான். இன்ஜினியரிங் படிக்கணும் என்றால் நீங்கள் பழைய காலத்து கதையை பேசிட்டு உட்காந்துருப்பீங்க. இப்போ அவன் என்ன செய்கிறான்? புதுசாக படிக்கணும்னு ஆசைப்படுறான். A I, artificial intelligence, data science, artificial intelligence, machine learning, அதாவது நிறைய blockchain technology, embedded system, V L S I design நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுறான். அதாவது அட்வான்ஸ்டு கம்யூனிகேஷன் டெக்னாலஜி என்ன புதுசாக வருதுன்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அதை படிக்கணும்னு ஆசைப்படுறான். ஏன்னா அந்த துறையில் போகும்போது அவனுக்கு பேக்கேஜாக வாங்கலாம். அவனுடைய எண்ணங்கள் அப்படி இருக்குது. நாம் பழசாக வந்து மெக்கானிக் படிக்கணும், சிவில் படி, மெக்கானிக் நல்ல படிப்பு தான், கோர் சப்ஜெக்ட் நல்ல அருமையான சப்ஜெக்ட் தான். சப்ஜெக்டில் வந்து எந்த குறையும் இல்லை. அவன் என்ன விரும்புகிறான், அவன் விரும்புகிறத நீங்கள் சேர்த்து விடுங்க, அவன் மிகப்பெரிய சாதனையாளர் மாறுவான். அடுத்தது முடிச்சுக்கலாம்.